கூட்டணி தொடர்பாக அதிமுகவை பாஜக வற்புறுத்தி வருகிறது, சில கட்டாயங்களையும் பூத்தி வருகிறது. இதே நேரத்தில் அதிமுக கூட்டணிக்காக பாஜகவிடம் நெருங்க வேண்டிய சூழ்நிலை கட்டாயம் இருக்கிறது. ஆனால் அதற்கு மாறாக பாஜகவுடன் சேர்ந்தால் சிறுபான்மையினர் வாக்குகள் சிதறி போய்விடும், ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு சென்றுவிடும் என்ற ஒரு நிலை இருக்கிறது. இதனால் அதிமுக பாஜகவை இரண்டாவது இடத்திலும் முதல் இடமாக நடிகர் விஜயின் கட்சியை வைத்து வருகிறது. ஆனால் நடிகர் விஜயின் கட்சியினர் ஆதவ் அர்ஜுனா மூலம் எடப்பாடியை தொடர்பு கொள்ளும் பொழுது தங்களுக்கு நாற்பது சதவீத இடங்கள் வேண்டும் என்றும் ஐந்து அமைச்சர்கள் பதவி தாங்கள் கேட்கும் பதவிகளை தர வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார்கள். இது எடப்பாடியை யோசிக்க வைத்திருக்கிறது. காரணம், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் நாற்பது சதவீதம் என்றால் கிட்டத்தட்ட எண்பது இடங்கள் விஜய் கட்சிக்கு கொடுத்துவிட்டால் மற்ற கூட்டணி கட்சிகளுக்கும் கொடுத்து அதிமுக என்ன கிடைக்கும், அதன் மூலம் ஒரு நிலையான ஆட்சி அமைக்க முடியுமா என்று எடப்பாடி யோசித்து வருகிறார். இந்த நேரத்தில் பாஜக சசிகலாவை சேர்க்க வேண்டும், தினகரனை சேர்க்க வேண்டும், ஓபிஎஸ்ஐ சேர்க்க வேண்டும், எல்லாம் சேர்ந்து பாமக, தேமுதிக அனைத்து கட்சியும் சேர்ந்து ஒரு மெகா கூட்டணி அமைக்க வேண்டும். இதன் மூலம்தான் திமுகவை தோற்கடிக்க முடியும் என்று எண்ணி அதற்காக காய்களை நகர்த்தி வருகிறது. அதே நேரத்தில் பாஜக இல்லாமல் ஒரு பெரிய கூட்டணியை அமைப்பதற்கு அதிமுக இயங்கி வருகிறது. ஆனால் அந்த நிலையை அடைவதற்கு அதிமுக இருக்கும் சிலரை, குறிப்பாக வேலுமணி, தங்கமணி, பெரியசாமி போன்றவர்கள் அவருக்கு எதிராக அமைகிறார்கள். அதிமுக பாஜக கூட்டணி வேண்டும் என்று எண்ணுகிறார்கள் என்று தெரிகிறது. ஜெயிப்ப போவது, அதாவது இந்த கூட்டணி போட்டியில் வெல்லப்போவது பாஜகவா நடிகர் விஜய் கட்சியா என்றுதான் தெரிகிறது. நடிகர் விஜய் கட்சிக்கும் அதிமுகவை விட்டால் வேறு நல்ல கட்சி கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. அதன் மூலம் தங்களுக்கு இடங்கள் கிடைப்பதற்கும் வாய்ப்பில்லை என்று அவர்கள் எண்ணுகிறார்கள். பிரசாந்த் கிஷோர் ஆதவ் அர்ஜுனா பேச்சை கேட்டுக்கொண்டு நடாட்டில் இறங்குவதற்கு அவர்கள் தற்போது தயாராக இல்லை என்று தெரிகிறது. எனவே வரப்போகின்ற தேர்தலில் அதிமுக தலைமையில் பாஜக கூட்டணியா, அதிமுக நடிகர் விஜய் கட்சி தேமுதிக பாமக கூட்டணி அமைகிறதா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. முடிவு எடப்பாடி பழனிசாமியின் நடவடிக்கைகளால் இருக்கிறது.